டேஷ்போர்டுங்கிறது நம்மளுடைய பர்டிகுலர்ஸ் கம்ப்ளீட்டாக பேர், அட்ரஸ்ஸு, மெம்பர்.
ஸோ
மிக அருமையாக செயலியை துவக்கி கொடுத்தமைக்கு நன்றி. இதை பற்றிய விளக்கங்களை நமது சொக்கலிங்கம் மணிகண்டன் அவர்கள் விளக்கமாக கூறுவார்கள்.
இந்த ஆப் வந்து போத் ஆண்ட்ராய்டு, iOS ரெண்டுலேயுமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் மொதல் வந்து இந்த ஆப்பை பற்றி எப்படி உருவாச்சுங்கிற ஒரு சின்ன விளக்கம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு 3 வார காலமாக தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து பாகனேரி நகரத்தார் ஆப் வந்து போன வாரம் வந்து கும்பாபிஷேகம் அன்னைக்கு வந்து இதை ஓப்பன் பண்ணோம். ஸோ அப்போ வந்து நான் அண்ணன்ட்ட கேட்டேன், பைரவண்ணன்ட்ட, ஏன்னா இது மதுரைக்கும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தாங்க. ஸோ அந்த இதில் இது ஸ்டார்ட் பண்ணதான் இந்த மதுரை நகரத்தார் சங்கத்தோடைய ஆப்பு. ஸோ இதுக்கு முன்னாடி இது எப்படி ஒரு ஐடியா அப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்சு ஐடி கார்டு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சோமசுந்தரம்ல வந்து ஐடி கார்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இது வெறும் பேப்பராக போயிடக்கூடாது, இது ஒரு டிஜிட்டலாக இருக்கணும், ஒரு டேட்டாவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நானும் முத்து கணேசனும் ஒரு சின்ன நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருந்தோம் சிங்கப்பூர்லேருந்து. ஒரு 2 hours time gap இருந்தது. ஸோ அப்போ வந்து இதை டிசைட் பண்ணோம். ஸோ இது ஏன் வந்து இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க எனக்கு சில விஷயங்கள் எனக்கு நுணுக்கங்கள் தெரியாது. ஆக்சுவலாக இந்த நகரத்தாரில் உள்ள அந்த ஊர்கள், அந்த கோவில்களுடைய நுணுக்கங்கள் வந்து தெரியாது. அப்புறம் அண்ணன் வந்து ஒவ்வொன்றா இது இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த நுணுக்கங்களை வந்து அவங்க கொடுத்த இதை வச்சு, ஸோ இதை குயிக்காக வந்து அந்த ஒரு 1 வீக் டைம், பாகனேரியை பொறுத்தவரைக்கும் 1 வீக் டைமில் இதை ரெடி பண்ணோம். ஆக்சுவலாக ரெடி பண்ணி இப்போ பாகனேரியில் கிட்டத்தட்ட ஒரு 20% யூஸ் பண்ணுறாங்க. இப்போ யூஸ் பண்ணுறது வந்து கிட்ட 506 புள்ளி இருக்கு. ஸோ அதில் வந்து இப்போ யூஸ் பண்ணுறது வந்து ஒரு 20% வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆப்பில் வந்து மெயினாக வந்து நாங்கள் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா, நாங்கள் ஊர் நகர புள்ளி அப்படிங்கிறத கான்சென்ட்ரேட் பண்ணோம். அப்புறம் நம்ம இங்கே மதுரையை பொறுத்த வரைக்கும் நம்ம மெம்பர்ஸ்னா கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஸோ இப்போ அப்போ நம்ம ஒவ்வொரு கோயிலையும் நம்ம வந்து பிரித்து பிரித்து நம்ம காட்டணும். அப்போ இந்த கோயிலில் வைரவன் கோயிலில் இவர் இருக்கார், ஸோ இப்போ மாத்தூர் மணலூரில் இவர் இருக்கார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து டேட்டாவை வந்து பிரித்து காட்டணும் ஒன்று. ரெண்டாவது வந்து குயிக்காக வந்து நம்ம வந்து ஒருத்தரை சர்ச் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நாங்கள் பாகனேரிக்குள்ளே சர்ச் பண்ணணும்னா குயிக்காக ஒருத்தரை சர்ச் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ நம்ம மதுரை நகரத்தார் சங்கத்துலேயும் சேம் கான்செப்ட் தான். இப்போ ஒரு மெம்பரை நம்ம சர்ச் பண்ணோம்னா ஈஸியாக சர்ச் பண்ணிடலாம். அதே மாதிரி அவருடைய மனைவி ஆட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதாவது ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஓன் ப்ரொஃபைல் நீங்கள் பார்க்கலாம். நான் அடுத்தடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களோட ஓன் ப்ரொஃபைல் நீங்கள் மாடிஃபை பண்ணலாம், எடிட் பண்ணலாம். அதாவது எதுவும் மாற்றங்கள் இருந்தால் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ உங்களுடைய மனைவியோடைய ஃபோட்டோ நீங்கள் சேஞ்ச் பண்ணணும், இல்லை உங்களுடைய ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணணும்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது போக உங்களுடைய குழந்தைகள் வந்து இப்போ நீங்கள் ரெண்டு பேர், ரெண்டு குழந்தைகள், ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காப்புல. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, பையனுக்கு வந்து இப்போ கல்யாணத்துக்கு இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த நாங்கள் எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணுறோம்னா, அவர் சிங்கிளாக நீங்கள் டேட்டா நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் இது வந்து நடைமுறைப்படுத்த முடியும். ஆக்சுவலாக அவர் வந்து சிங்கிள் கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தா அப்போ வந்து அதை நீங்கள் மார்க் பண்ணியிருப்பீங்க. அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு அந்த ப்ரொஃபைலுக்கு நேராக ஒரு பூ மாலை காட்டுவோம் ஆக்சுவலாக. அப்படின்னா ஒரு அந்த வீட்டில் ஒரு பையன் கல்யாணத்துக்கு இருக்காரு, இல்லை ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு இருக்காங்கிறது. இது ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்டில் இதை பண்ணியிருக்கோம். நான் இன்னைக்கு சொக்கலிங்க இன்னைக்கு பேசினாங்க ஆக்சுவலாக. இதை ஏன் வந்து ஒரு மேட்ரிமோனியாக கொண்டு போகலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் செஞ்சுருக்க ஆப் வந்து கொஞ்சம் ஒரு எப்படி வேணாலும் நம்ம வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் முற்றிலும் பயனுள்ளதாக ஆக்கணும்னா இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாரும் யூஸ் பண்ணணும். அதுதான் இது முக்கியம். நான் அப்புறம் மேனேஜர் சார்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, சார் இந்த வாட்ஸ்அப்பே நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க சார், இது எப்படி சார் இது யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தணும் ஆக்சுவலாக. இப்போ நம்ம மொபைலை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. இப்போ நான் இன்னைக்கு கூட சொன்னாங்க, நான் என் பேத்தியை வச்சு நான் செஞ்சு வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ நம்ம வந்து அதை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணணும். பண்ண பண்ண மட்டும்தான் இந்த ஆப் வந்து நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இல்லைன்னா அப்புறம் எல்லாரும் 10ஓட 11ஓட ஒரு ஆப் ஆயிரும் ஆக்சுவலாக. ஸோ இப்போ நம்ம வந்து இதோட விளக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வந்து பாகனேரி நகரத்தாரால் உருவாக்கப்பட்ட ஒரு செயலி தான். நாங்கள் இதை செஞ்சிட்டோம். இதை எல்லா ஊருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல கொஞ்சம் உறுதியாக இருக்கோம். எல்லா ஊருக்கும் எல்லா நகர கோயிலுக்கும் நகரத்தார் ஊருக்கும் கொடுக்க போகிறோம். எல்லா சங்கங்களுக்கும் யார் யார் கேட்குறாங்களோ இலவசமாக தான் கொடுக்க போகிறோம். இதோடைய டோட்டல் டேட்டா இது வந்து எப்படின்னா, நம்ம வந்து இப்போ இது 3000தோட நின்றோம், இல்லை பாகனேரியில் 506ஓட நின்றுங்கிறது இல்லாமல் மொத்தமாக போனதை நம்மகிட்ட 1,20,000 நகரத்தார்கள் தான் இருக்காங்க. புள்ளியாக கணக்கு பண்ணோம்னா 40,000 புள்ளி தான் இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து எப்படி எல்லாருக்கும் எல்லாரும் அக்சஸ் பண்ணணும். அப்போ நம்ம வந்து ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு வெப்சைட்லையோ தனித்தனியாக போனால் நம்மளால் வந்து ஒன்றா சேகரிக்க முடியாது. ஸோ அதனால தான் இந்த செயலியாக போயிட்டோம் அப்படின்னம்மா எல்லா ஊருக்கும் இந்த செயலியை வந்து இலவசமாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னம்மா இதை நம்ம எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைக்க முடியுங்கிறது எங்களுடைய ஸ்ட்ராங் பிலீஃப், ஆக்சுவலாக ஒரு நம்பிக்கை. ஸோ இது வந்து எப்படி நாங்கள் வந்து பாகனேரியிலேருந்து எப்படி கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னம்மா, நாங்கள் ஒரு ட்ரஸ்டி மெம்பர்ஸ் இருக்காங்க, எங்களோட ட்ரஸ்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இதை மொதல் ஊருக்கு கொடுக்குறதுக்கே மொதல் வந்து நாங்கள் அதை மொதல் ட்ரை பண்ணுவோம், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து போவோங்கிறது. நாங்கள் ஒரு அங்கே வந்து ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு இலவச கணினி பயிற்சி மையம் ஒன்று வச்சுருக்கோம். அதோட ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. அங்கே என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்காண்டி தான் இதை வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். இதே மாதிரி எந்த இப்போ நகரத்தார் சங்கத்தில் இப்போ வந்து வெப்சைட் வேணுங்கிறாங்க, மேட்ரிமோனி சைட் வேணுங்கிறாங்க, இது எல்லாமே வந்து எங்களால் நாங்கள் வந்து ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இதை போகிறோம். இது இந்த ஆப் செய்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 மேன் ஹவர்ஸ் பண்ணியிருக்கோம். அப்படின்னா இப்போ வந்து அத்தனை பேர் அதை யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த 2 வீக்ஸில் வந்து. இப்போ நம்ம அத்தனை மேன் ஹவர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோங்கிறது கணக்கு வந்துடும் அதில். ஸோ இதை வந்து நம்ம டோட்டலாக ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். இதோடைய முற்றிலும் எப்படியா அந்த ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன்னா என்ன, காசு கொடுத்தா தான் எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்கங்கிறது ஒன்று இருக்கும் ஆக்சுவலாக. பட் ஆனால் இது வந்து கண்டிப்பாக வந்து நகரத்தார் எல்லாரும் யூஸ் பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் இந்த செயலி வந்து நம்ம இப்போ மதுரை நகரத்தார் சங்கத்திலேருந்து நீ அடுத்து இதை எடுத்து கொண்டு போகிறோம். இப்போ நம்ம இங்கே இருக்க சங்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் இது ஒருங்கிணைந்து இதை அடுத்து அடுத்து, ஏன்னா இப்போ இந்த சங்கத்தில் எல்லா ஊர்லேருந்தும் நீங்கள் இருப்பீங்க, நாடசங்கோட்டையிலேருந்து இருப்பீங்க, எல்லா ஊர்லேருந்தும் இருப்பீங்க. அப்போ எல்லாரும் அந்தந்த ஊருக்கு இது கொண்டு போய் கரெக்டாக சேர்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் இது வந்து ஓரளவுக்கு நம்மளால் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். யார் எவ்வளோ யார் இருக்கா என்னங்கிறது, இந்த வீட்டில் எத்தனை பிள்ளைங்க இருக்குது அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான டீட்டெயில் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இது ஆப்புக்குள்ளே போயிடலாம் ஆக்சுவலாக. இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து லாகின் பண்ண வந்து நீங்கள் ஒரு ப்ளே ஸ்டோர்லேயோ இல்லை ஆண்ட்ராய்டு iOS ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். மதுரை NS அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். நீங்கள் மதுரை ஸ்பேஸ் NS நகரத்தார் சங்கம். ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதில் வந்து சைன் அப்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து எப்படின்னா ஓடிபி கேட்கும். ஓடிபி கொடுக்குறதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து உங்களுடைய நம்பரை வந்து முன்னாடி அதில் ஆட் பண்ணியிருக்கணும். மேனேஜர் வந்து அவங்க ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். இல்லைன்னா வந்து உங்கள் மொபைல் நம்பர் இல்லைன்ற. இது எதுக்காண்டினா ஒரு சின்ன இது, யாராவது வேற ஒருத்தவங்க வேற ஒரு மெம்பர் இல்லாதவங்க இதுக்குள்ளே யூஸ் பண்ணாங்கன்னா ஓடிபி அவங்களுக்கு போகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காண்டி அதை ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்கோம். நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்படி ஒரு வியூ வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டேஷ்போர்டு அப்படின்னு இருக்கு. இப்போ டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா இதில் என்னுடைய, நான் வந்து இப்போ மதுரை நகரத்தாருடைய மெம்பர் தான். ஸோ அதனால் என்னுடைய டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்னுடைய டேட் ஆஃப் பர்த்து, நான் என்னுடைய பிளட் குரூப்பு. ஸோ இப்போ இதில் வந்து நான் வந்து என்னுடைய ஃபாதர் நேம் இதில் இல்லை. நான் வேணும்னா ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னா, இப்போ மாடிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன்னா இதில் வந்து எடிட்டுங்கிற பட்டன் கார்னரில் இருக்குது. ஸோ இதில் போயிட்டு என்னோடய ஃபாதர் நேம் சொக்கலிங்கம் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோட்டோ, ரொம்ப முக்கியமானது வந்து ஃபோட்டோ நீங்கள் வந்து இதில் வச்சுக்கிறது நல்லது. யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ எப்படின்னா ராமநாதன்னா ஏ ராமநாதனா, ஹெச் ராமநாதனா, ஒய் ராமநாதன் நமக்கு தெரியாது. நிறைய ராமநாதன் இருப்பாங்க. அட்லீஸ்ட் இவரை நம்ம அங்கே நகர சங்கத்தில் பார்த்தோமே, ஒருவேளை இவர் தானா அப்படிங்கிறதுக்கு அட்லீஸ்ட் நம்ம வந்து பார்க்கறதுக்கு அது கிளாரிட்டியாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் அப்லோட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோஸை வந்து அப்லோட் பண்ணிட்டு சேவ் பண்ணிவிட்டு அப்டேட்னு கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்னு ஒரு மெசேஜ் வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாதர் நேம் வந்து அப்டேட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உங்களுடைய எல்லா டீட்டெயில் கவனமாக எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் அதுக்குள்ளே கொடுத்து வச்சுக்கிறது நல்லது. அதுக்கு தான் நான் அதை சொன்னேன். ஸோ இதே மாதிரி வந்து ஸ்பௌஸ்ங்கிற ஆட்சி, உங்களுடைய ஆட்சியோடைய ஃபோட்டோ, அவங்களுடைய டீட்டெயில். ஸோ இதில் வந்து எடிட் பண்ணோம்னா அவங்களுடைய நம்பரை வந்து ஆட் பண்ண முடியும். ஆனால் பப்ளிக்காக வெளியே தெரியாது அவங்களுடைய நம்பர் பொறுத்த வரைக்கும். ஸோ ஏன்னா சேஃப்டி பர்பஸ்க்காண்டி நம்ம அவங்களுடைய நம்பர் நம்ம கொடுக்குறதில்ல. ஆனால் இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து செட்டியார் அவர் லாகின் பண்ணார்னா ஆட்சியும் அதே லாகின்குள்ளே போகலாம். அவங்க நம்பரை வச்சுக்கிட்டு போகலாம். இந்த நம்பரை ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைலை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதே மாதிரி தான் குழந்தையோட டீட்டெயில்ஸு. ஸோ நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் குழந்தைய பொறுத்தவரை ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கோம். என்ன படிச்சிருக்காரு, என்ன வயசு, பேர் என்ன அப்படின்னு தான் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இதை நம்ம இப்போ வந்து பெருசு பண்ணி பார்க்கணும்னா பெருசு பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் நம்ம பையன் யார், எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு நம்ம காட்டுறதுக்காண்டி இதை வச்சுருக்கோம். ஸோ இது வந்து உங்களுடைய ஓன் ப்ரொஃபைல். இப்போ இதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா சர்ச்னு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல இந்த சர்ச்சை கிளிக் பண்ணிங்கன்னா குரூப்ஸ் இருக்கும் இங்கே. இப்போ இந்த குரூப்பில் வந்து இங்கே பொறுத்த வரைக்கும் ஆர்டினரி மெம்பர்ஸ், நாங்கள் எங்கள் பாகனேரி நகரத்தார் கூட நகர புள்ளின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி இங்கே எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ்ன்னு இருக்காங்க. இப்போ ஒன்று ஒன்றா இப்போ தான் ஆட் பண்ணிக்கிட்டே வராங்க. அதனால் இப்போ இந்த குரூப்பில் நீங்கள் வந்து ஆர்டினரி மெம்பர்ஸ்னால் யார் யாருன்னு இப்படி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருமே. இப்போ இப்போதைக்கு ஒன்று ஒன்றா வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வர்றோம். அதனால இதில் தெரியுது. இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ என்னோட ஆக்சுவலாக என்னோட மகனுக்கு வந்து 14 வயசு தான். இப்போதைக்கு வந்து அவருக்கு 18 வயசுக்கு மேலேன்னு போட்டிருக்கேன். அதனால என்னுடைய பையன், என்னுடைய மணிகண்டனுடைய வீட்டில் யாரோ கல்யாணத்துக்கு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதோடைய பேசிக் இதை தான் நாங்கள் வந்து இப்போ பேசிக்காக இதை வந்து ஒரு கல்யாணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ஆப்பை வந்து ரெடி பண்ணுவோம், ஒரு மேட்ரிமோனியல் மாதிரி ஒரு. ஆனால் இப்போ வந்து இந்த 3000க்குள்ளே தான் நமக்கு தெரியும். இப்போ நம்ம இதை விட்டு நம்ம விலாசமாக வெளியே போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அடுத்தடுத்த ஊர்களுக்கு இது கொடுத்தா மட்டும்தான் இதை போக முடியும். அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி இந்த இருக்கிற பொண்ணு பையனை மட்டும் பப்ளிக்காக, அதாவது வெளியே நம்ம ஒரு வெப்சைட்டில் காமிச்சோம்னா அதையும் நம்ம வந்து அவருடைய ஃபோன் நம்பரு, செட்டியாரோட ஃபோன் நம்பரை உள்ளே போட்டோம்னா ஸோ அவங்கள கால் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பொறுத்த வரைக்கும் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ்னு வச்சுருக்கோம். இப்போ இந்த எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா வைரவண்ணே, அப்புறம் சோமசுந்தர அண்ணே, இப்போ அவங்க ஃபோட்டோஸ் அவங்க ப்ரொஃபைல் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கணும்னாலும் பார்த்துக்கலாம். அவங்களுடைய ஃபோன் நம்பர் வேணும்னாலும் நீங்கள் டேரெக்டாக சப்போஸ் நீங்கள் தலைவரை உடனே கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் இமீடியட்டாக அதில் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி அவங்களுடைய ஸ்பௌஸ், அவங்களுடைய சன்னுடைய டீட்டெயில்ஸும் இருக்குது இதில். ஸோ அவருக்கு மேரீடுங்கிறதுனால நம்ம வந்து அந்த பூமாலை வந்து நம்ம காட்டலை அந்த ஆப்பில். இது ரொம்ப சிம்பிளான ஆப் தான். ரொம்ப ஏன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கணும் தான், இதை ரொம்ப கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் யூஸ் பண்ணுங்கிற ஒரே மைண்டில் தான் இதை ரெடி பண்ணோம். ஸோ அதே மாதிரி வந்து இப்போ நாங்கள் டெக்னிக்கல் கான்டாக்ட்னு ஒன்று வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு மேலே உள்ள டெக்னிக்கல் கான்டாக்ட் அவர் அண்ணன் மேனேஜர் அண்ணன் நம்பரை அதில் ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு கோயில் வைஸும் நீங்கள் சர்ச் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ வைரவன் கோயில்னால் யார் யார் இருக்கா அப்படிங்கிறது. இப்போ இந்த அதுதான் அந்த ஃபோட்டோவை மட்டும் அப்டேட் பண்ணுறது வந்து அப்போ தான் தெரியும் யாருன்றது. நம்ம கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் சொன்ன மாதிரி ஒரு பேரன் பேத்தியை வச்சு இதை ரெடி பண்ணிக்கிறங்க. கண்டிப்பாக இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஆப்பை யூஸ் பண்ணாதான் நாங்கள் செஞ்சதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் டேரெக்டாக இதுலேருந்தே கால் பண்ணலாம். இந்த ஒரு கால் பட்டன் ஒன்று கொடுத்துருக்கோம். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுடைய செல்ஃபோன்லேருந்து அந்த நம்பருக்கு அவருக்கு டேரெக்டாகவே கால் போயிடும். ஸோ இது போக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டுன்னு இருக்குது. இந்த ஈவெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் கரண்ட்டாக இன்றைக்கி நாளைக்கு என்ன ஈவெண்ட்ஸ், அடுத்து நம்ம சங்கத்தில் என்னென்ன ஈவெண்ட்ஸ் இருக்குன்னு இப்போ நீ மேனேஜர் வந்து ஃபில் பண்ணணும். அவருக்கு நீ அடுத்து ஒரு புது வேலை இப்போ அவருக்கு. நான் பாட்டுக்கு சும்மா இருந்தேன், என்னத்தையோ ஒன்று கொண்டாந்து கொடுத்து இதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்ல போறீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அவருக்கு அது ஒரு வேலை.
இது ஒரு புதுசாக ஒரு வேலையாக இருக்கும். இந்த மெம்பர்களை முதல் உள்ளே சேர்க்கறது ஒரு பெரிய வேலை. 3000 மெம்பர் சேர்க்கணும். அதுங்கிறது வந்து சும்மா சாதாரண விஷயம் இல்லை. அண்ணன் வாட்டு சொல்லிட்டாரு 3000 மெம்பர் சேர்த்துருவோம் அப்படின்ட்டாங்க. அது எனக்கு தெரியும் இது எவ்வளோ கஷ்டங்கிறது. குறைஞ்சபட்சம் ஒரு 2 வாரமாவது ஆகும் அதை க்ளீன் பண்ணி அவர் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அப்புறம் ஈவெண்ட்டை வந்து ஆட் பண்ணணும். இந்த ஈவெண்ட் முடிய முடிய இந்த ஈவெண்ட் ஆட் பண்ண ஆட் பண்ண உங்களுக்கும் வந்து அலர்ட் வரும். இப்போ இது எக்ஸ்க்ளூசிவாக நம்ம வந்து மதுரை நகரத்தார் சங்கத்துக்காண்டி செஞ்சதுனால உங்களுக்கு அது ப்ரைவேட்டாக நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு இந்த இப்போ நீங்கள் கோயில் டைம் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க க்ளோஸ் பண்ணுறாங்க வந்து ஃபோன் பண்ணி தான் கேட்பாங்க அப்படின்னாங்க. அதுக்காண்டி நாங்கள் என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கோம்னா சேட் ஆப்ஷன் கூட கொடுத்துருக்கோம். நீங்கள் நேராக வந்து மேனேஜருக்கு வந்து சேட் பண்ணி பேசிக்கலாம். இது ஃபர்தராக வந்து இது ரீடெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எவ்ரிடே இதை டெவலப் பண்ணிகிட்டே இருக்கோம். இதை நாங்களும் விட போகிறதில்ல, இதை செஞ்சுட்டே தான் இருக்க போகிறோம். இதை புதுசாக செய்ய செய்ய மட்டும்தான் இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நாங்கள் எங்களுடைய கம்பெனி வந்து ஒரு AI artificial intelligent development company அது. அதனால் நாங்கள் எங்கெங்கெல்லாம் எவ்வளோ ஈஸியாக மக்களுக்கு போய் கரெக்டாக சேரணுமோ அதை முக்கியமாக அதை பார்த்துடணுங்கிற இதெல்லாம் இருக்கும். ஸோ எங்களுடைய கம்பெனியோடைய டீட்டெயில்ஸும் இந்த கீழே இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா cal4care குரூப்னு இருக்கும். ஏதாவது உங்களுக்கு பேசணுன்னா எங்கள் கூட தொடர்பு கொள்ளணும்னா நீங்கள் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான். ஆப் ரொம்ப நேரம் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கிற இல்லை. ஸோ ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. நாங்கள் வந்து ப்ரைவேட்டாக நிறைய கார்ப்பரேட் கம்பெனியில் தான் இந்த மாதிரி டெமோ காமிச்சு பழக்கம். இது புதுசாக இருக்குது எனக்கும். அதனால் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கேட்டுங்க. அண்ணன் மேனேஜர் அண்ணனுக்கு எல்லாமே கொடுத்துருவோம், ஆக்சஸ் கொடுத்துருவோம். இப்போ இது வந்து மொபைல் ஆப் மட்டும் கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய என்ஜின், ஒரு க்ளவுட் பேஸ்டு இன்ஜின் வந்து ஒர்க் ஆகுது அது ஆக்சுவலாக. ஸோ அதைப்படி தான் இது ஒவ்வொன்றும் ஸ்டோர் பண்ண ஸ்டோர் பண்ண அதில் ஸ்டோர் ஆகும். அவ்வளோதாங்க. Thank you. சொல்லுங்க சொல்லுங்க. அப்படியே அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த இருக்கு பாருங்க, இப்போ காட்டுறேன் பாருங்க. டேஷ்போர்டில் எடிட்டில் அது ஆட்டோமேட்டிக்காக கிராப் பண்ணிக்கிறோம். இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன்.
அதுல ஒரு விஷயம் என்ன, நீங்க அந்த அப்லோட் சொல்றாங்கல்ல, அதுக்கு முன்னால நீங்க கேமரால எடுத்து உங்க போட்டோ வச்சுக்கிடுங்க.
ஆமாண்ணே.
அந்த மாதிரி.
ஸோ இப்போ நான் மாற்றிருக்கேன் இந்த ஃபோட்டோவை. இதை நீங்கள் அப்படியே அப்லோட் பண்ணிக்கங்க. முதல் வந்து நீங்கள் குரூப்பாக இருந்ததுன்னா கிராப் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை அப்லோட் பண்ணிக்கோங்க.